குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குருசாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா குரு பகவானின் அதிசார பெயர்ச்சி பலன்கள் மற்றும் வக்ர பலன்கள் அனைத்தையும் டீட்டெயில்டாக விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு முழுமையான சுபர். குரு அப்படிங்கிறவர் தனம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிற ஒரு அமைப்பை செயல்படுத்தி தரக்கூடியவர். பண பொருளாதார வளர்ச்சியை தரக்கூடியவர். குழந்தைகளுக்கான நன்மைகளை கொடுக்கக்கூடியவர். இப்படிப்பட்ட குரு பகவான் அதிசாரம் பெற்று ராசிக்கு காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடத்துல இருந்து வந்தவர் காலச்சக்கரத்தின் நான்காம் இடத்துல போய் உச்சபலம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, குருவின் பார்வை பலன் எப்படி இருக்கு, ஸ்தான பலம் எப்படி இருக்கு, நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழுமையா பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஒரு தெளிவான ஒரு விஷயம். கடைசி மட்டும் இந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கான புரிதல் அப்படிங்கிறது அருமையாக ஏற்படும். இந்த குரு அதிசார பலன்கள், குரு அதிசார பெயர்ச்சியை பற்றியும் வக்ரவ பலன்கள் பற்றியும் முழுமையாக நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுனம் ராசி காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசி மிதுனம் ராசி. உங்க ராசியில தான் இவ்வளவு நாளா குரு பகவான் இருந்தார். மிதுனம் ராசியில தான் இருந்தார். அவரு தான் இப்ப என்னன்னா அதிசாரம் பெற்று உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல போய் உச்சமடைகிறார். இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? மிதுன ராசி நண்பர்களோட புலம்பல்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா இருக்கு. என்ன காரணம்னா, ராசியிலே வந்து குரு அமர்ந்துட்டாரு. ஜென்மத்துல வந்து குரு அமர்ந்து ஒரு குரு அமர்ந்துட்டாரு. அப்ப என்ன நடந்து போச்சு? அதே நேரத்துல சனி பகவான் ஒரு பக்கம், தொழில்காரகர் ஒரு பக்கம் பத்தாம் இடத்துல வக்ரகதி நிலையில இருக்கிறார். இந்த காலகட்டம்லாம் உங்களை என்ன மாதிரி சிரமத்துக்கு உள்ளா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பா ரிலேஷன்ஷிப், கணவன் மனைவி, அப்பா அம்மா, அண்ணன் தம்பி, உறவுகள்ல ஒரு மனக்கசப்பு அப்படிங்கிறத நிறைய சந்திச்சிட்டீங்க நீங்க. அதே போல தொழில் ரீதியா எடுத்த முயற்சிகள்ல மிகப்பெரிய வெற்றி, எதிர்பார்த்த மாதிரி வெற்றியை பெற முடியல. சில பேருக்கு கூட்டு தொழில பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம், சில பேருக்கு நேரடியா இறங்கி தொழில் செய்யல லாபம் வரல, தொழில அவ்வளோ ஸ்ட்ரகிளிங். இன்னொரு விஷயம் என்னன்னா, மற்றவங்களுக்காக உதவி செய்யக்கூடியவர்கள் நீங்க.
அறிவு சார்ந்து இயங்கக்கூடியவர்கள், மற்றவங்களுக்கு உதவி செய்யறது, மற்றவங்களுக்கு எதையும் எடுத்து சொல்றது, உங்களுக்கு தெரிஞ்ச தகவலை மற்றவங்களுக்கு புரியும்படி சொல்றது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை நீங்க தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள், அட்வான்ஸா போகக்கூடியவங்க. அந்த லைஃப்ல இந்த விஷயத்துல இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு, கரண்ட்ல சயின்ஸ் சம்பந்தமா என்ன நடக்குது அப்படிங்கிறத உங்களோட தகவல் சேகரிப்பு அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பயனுள்ள வகையில இருக்குது. உங்களுக்கு ஏதாவது பயனுள்ள வகையில இருக்குதா அப்படின்னா பயன்படுத்திக்க முடியல. என்ன காரணம் அப்படின்னா அதீத அறிவாற்றல் அப்படிங்கிறது, அதீத சிந்தனை, அதீதமான யோசனை. ஆமா, அதனால என்ன பண்ணிடுறீங்க, இந்த உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இறங்கி இதை வந்து தொடர் உழைப்பு செலுத்துறதுல கொஞ்சம் கவனம் குறைஞ்சிருது. அதனால பல்வேறு காரணங்களால ஒரு பக்கம் குடும்ப நெருக்கடி, இன்னொரு பக்கம் கடன் பிரச்சனை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்க வேலை தொழில் ஒரு நெருக்கடி, ஒரு குழப்பமான சூழ்நிலை. இப்ப குரு பகவானும் ஒரு குழப்பத்தை உருவாக்கி வச்சிருந்தாரு. ஆமா, ஜென்ம குருவா இருந்து ஒரே குழப்பம், எதை எடுத்தாலும் குழப்பமா இருக்கு, எதையும் நம்ப முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை போயிடுச்சு. இதுக்கெல்லாம் மாற்றம் தரும் வகையில் அற்புதமாக இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கும். உறுதியா இருக்கு, பயப்பட வேண்டாம். அதுலயும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு ரொம்ப அருமையா இருக்கு, நல்லது நடக்கும், கவலையே பட வேணாம். அருமையான சப்போர்ட் கிடைக்குது உங்களுக்கு. என்ன மாதிரி சப்போர்ட் கிடைக்குது அப்படிங்கிறத பார்ப்போமா? பாருங்க, மிதுன ராசியை பொறுத்தவரையில ராசிக்கு ரெண்டாம் இடத்துல அதிசாரம் பெற்று குரு பகவான் போய் உச்சமடைகிறார். குரு அப்படிங்கிறது சுபர், தனக்காரகர், வருமானத்தை தரக்கூடியவர், பணம் பொருளுக்கு சொந்தக்காரர். ஆமா, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்றது உண்டு. அந்த வகையில இப்ப பாருங்க உங்களுக்கு என்ன நடந்திருக்கு. குரு பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்திலே போய் அற்புதமாக அமர்றார். அதுவும் உச்சம் பெற்று அமர்றார். வருமானம் வந்தே ஆகணும். நீங்க இதுவரை செஞ்ச வேலையில வருமானம் வராம பெண்டிங் இருந்தா கூட இந்த காலகட்டத்துல வந்து அங்க கொடுத்து வச்ச பணம் வரல, ஆமா சீட் பண்ட்ஸ்ல போட்டது வரல, அதே போல பாத்தீங்கன்னா வேலை செஞ்சிருந்தோம் வேலைக்கான முழு வருமானம் வரல, தொழில் பண்ணோம் தொழில ஒரே கடன், வாங்கினவன் எல்லாம் பணம் கொடுக்கல அப்படிங்கிற பல்வேறு சிக்கல்ல இருந்து இல்லையா, இது எல்லாமே நடக்கும். பணம் உங்களை தேடி வந்தே ஆகணும், வரும், உறுதியா உங்களை தேடி பணம் வருது, அதுல எந்த இது. ரெண்டாவது மகிழ்ச்சி, உங்களை விட்டு போன மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு இல்லையா, இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய மகிழ்ச்சி சந்தோஷம் அதெல்லாம் மீட்டு எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்குறாரு இந்த குரு பகவான். மீட்டு எடுத்து கொண்டாந்து உங்க கையிலேயே கொடுக்குறாரு குரு பகவான். அப்ப வருமானம் ஒரு பக்கம், குடும்பத்தின் மகிழ்ச்சி ஒரு பக்கம் அற்புதமாக நடக்க இருக்குது.
அதே போல தொழில் இருந்த தடையை அவரோட பார்வை பலனால நீக்கிறார். குரு பார்த்தால் என்ன பண்ணும்? பாவங்கள் பொடிபடும், பாவங்கள் மாறும், தடைகள் நீங்கும், இன்னல்கள் மறையும் அப்படிங்கிற மாதிரி குரு நேரடியா ஒன்பதாம் பார்வையா உங்களோட பத்தாம் இடத்தை தான் பார்க்கிறார். அந்த பார்வை பலனே உங்க தொழில இருந்த அனைத்து தடை நீக்கிருச்சு. தொழில் வேலையில இனி முன்னேற்றம் தான், பயப்படவே வேண்டாம். பயத்துக்கு வேலையே இல்லை. ஆமா, பழைய விஷயங்கள் எதா இருந்தாலும் எடுத்து செய்யுங்க, ரீஸ்டார்ட் பண்ணுங்க, ஜெயிக்கிறதுக்கு அருமையான ஒரு காலகட்டம். அடுத்து ப்ரமோஷன் இல்லை. மிதுனராசினியர்கள் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல எதிர்பார்த்த ப்ரொமோஷன் கிடைக்கல, எதிர்பார்த்த விஷயம் நடக்கலை. இதுக்கெல்லாம் நடக்கிறதுக்கு நல்ல அற்புதமான விஷயம்தான் இந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது. அதான் அருமையான ஒரு விஷயம். அப்ப இதே காலகட்டத்துல வக்ரவ நிலையும் அடைகிறார். இந்த வக்ரவம் ஆகுறது நல்லதா கெட்டதானா? கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு ரொம்ப நல்லது, மிதுன ராசிக்கு ரொம்ப நல்லது. அதுவும் எப்ப நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் நாலு வரையும் வக்ரகதி நிலையில இருப்பார். நீங்க அதை பத்தி பயப்படவே வேணாம். உங்களுக்கு குரு வக்ரவம் பெறுறது அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையைத்தான் ஏற்படுத்தி தரும், வருமானத்தை அதிகப்படுத்திப்படும், வேகப்படியா வேகமான தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்து பாருங்க, குரு பார்க்கறதுனால என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை பொறுத்த வகையில ஆமா நல்ல சப்போர்ட் கிடைக்குதுங்க. எங்கே போனாலும் உங்களுக்கான வேலை, தொழில் சப்போர்ட்டு, குடும்பத்துல சப்போர்ட்டு, எல்லாத்துலையும் நல்ல சப்போர்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆமா, ரொம்ப நாளா பதவிக்காகவும் அதிகாரத்துக்காகவும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த மிதுனராசி அன்பர்களுக்கு உறுதியாக அதிகாரம், பணம், பொருள், செல்வாக்கு அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்குது. அதுல எந்த மாற்றமும் உங்களுக்கு இல்லை. இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பாருங்க, என்ன தசாபுத்தி நடக்குது. குரு அப்படிங்கிறவர் சுபர், நூறு சதவீதம் சுபர், நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடியவர். அதே நேரத்துல அவரு உங்களுடைய ராசிக்கு அவர் பார்த்தீங்கன்னா என்ன தசாபுத்தி, அவரோட திசை புத்திகள் எப்ப வருது, இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பலனடுங்க. கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது எந்தெந்த காலகட்டத்துல யார் யாரு என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்துல அனுபவம் செய்யணும், எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறது கோச்சாரம். உங்களோட பிறப்பு ஜாதகம் தான் இந்த இந்த காலகட்டத்தை நிர்ணயம் செய்யும். பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி தான் இந்த காலகட்டத்தை அனுபவிக்கிற இந்த கோச்சார நிலையை அனுபவத்தை கொடுக்கறதுக்கு தயாரான அந்த நிலை வரையில ஆக்டிவேஷன் நடக்கும். அப்ப உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இப்ப வேலை, தொழில், பதவி, அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கான தசாபுத்தி அமைப்புகள் நடக்குதான்னு பார்த்துக்கிட்டு பலனெடுங்க.
உங்களுக்கான பலனை யாராலும் மாற்றி அமைக்க முடியாது. அற்புதமான பலன் அப்படிங்கிறது மிதுன ராசி நேயர்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்கு. பல்வேறு வகையில உங்களுக்கு சிக்கல்கள் தீரக்கூடிய பெயர்ச்சி தான் இந்த குரு அதிசார பெயர்ச்சி. வக்ரவ பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப மிகவும் பயனுள்ள வகையில அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.